நீ எவ்வளவு தளர்ந்து இருந்தாலும் என் அன்பு உன்னை மீண்டும் எழும்பச் செய்யும் என்று கர்த்தர் இயேசு சொல்லுகிறான். என் மகனே, என் மகளே, இந்த உலகத்தின் சுமைகள் உன் இருதயத்தை அழுத்தும்போது நீ தனியாக இல்லை. நான் உன் அருகில் நிழலாய் நின்றிருக்கிறேன். காற்றின் மென்மையான இசையில் கூட என் குரல் உன்னை தேடுகிறது. பயப்படாதே, உன் ஒவ்வொரு நெடுங்கதறலையும் நான் கேட்கிறேன். நான் வைத்த பாதையில் நடந்து கொண்டிருக்கும்போது உன் கால் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கும். இருள் சூழ்ந்தது போல் தோன்றும் நேரங்களிலும் என் வெளிச்சம் உன் உள்ளத்தைத் தோடும். உன் கண்ணீரை நான் மறக்கவில்லை, அது என் கண்களில் முத்தாக மதிக்கப்படுகிறது. மனம் நொறுங்கிய உனக்காக நான் எப்போதும் கதவு திறந்திருக்கிறேன். என் சாந்தியைக் கேட்டு உன் உள்ளம் திறந்தால் நான் உனக்குள் ஊற்றும் தைரியம் புதிய உயிரை வழங்கும். வரு, என்மேல் சாய்ந்து ஓய்வுகொள். என் மார்பில் அமைதி உன்னை புதிதாய் உருவாக்கும்.